அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
Thulam Rasi Palan 25.02.2025. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நாள். தொழில் மற்றும் வேலை தொடர்பான முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். வீடு மாற்றம் பற்றிய யோசனைகள் வளரக்கூடும். நறுமணப் பொருட்கள், அழகு சாதனங்கள், சுகாதார பொருட்கள் போன்றவற்றின் விற்பனை மூலம் லாபம் அடையலாம். விவசாயம், தோட்டம், நிலம் சம்பந்தப்பட்ட வேலைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆனாலும் எந்த ஒரு செயலிலும் ஆராய்ச்சி செய்து செயல்படுவது நல்லது. மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து செயல்படுவது முக்கியம். 1. தொழில் முயற்சிகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். இன்று தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழில் செய்பவர்கள் வியாபாரத்தை விரிவு செய்யும் எண்ணத்தில் முடிவுகளை எடுக்கலாம். கூட்டாளிகளிடமும் பணியாளர்களிடமும் நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். 2. வீடு மாற்றம் குறித்த யோசனை மேம்படும். குடும்பத்தினருடன் வீடு மாற்றம் பற்றிய யோசனைகளை மேற்கொள்ளலாம். நிலம், வீடு, வாடகை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக செயல்பட வேண்டும். புதிய வீடு தேடுவது அல்லது சொந்த வீடு வாங்குவது குறித்து திட்டமிடுவீர்கள். 3. நறுமணப் பொருட்கள் மற்றும் அழகு சாதனப் பொருட்கள் மூலம் லாபம். இன்று நறுமணப் பொருட்கள், அழகு சாதனங்கள், நுகர்வோர் பொருட்கள் சார்ந்த தொழில் அல்லது வியாபாரம் செய்வோர் சிறப்பான வளர்ச்சி காண்பார்கள். வியாபாரத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். விற்பனை அதிகரித்து வருமானம் உயரும். 4. விவசாயப் பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். இன்று விவசாயம் மற்றும் தோட்ட பராமரிப்பு போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். பண்ணை தொழில், விவசாயம், நிலம் முதலியவற்றில் ஏற்பட்டிருந்த தடை நீங்கும். இதுபோன்ற தொழில்களில் இருப்பவர்கள் புதிய முதலீடுகளை செய்யலாம். 5. தர்ம காரியங்களில் ஆர்வமின்றி செயல்படுவீர்கள். தர்மப்பணி, சமூகச் சேவை, தானம் போன்றவற்றில் பெரிதாக ஈடுபட மாட்டீர்கள். இருந்தாலும் பிறர் சொன்னதை ஏற்று சில உதவிகளை செய்வீர்கள். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வது சிலருக்கு ஏற்படலாம். 6. எதையும் ஆராயாமல் செயல்படுவதை தவிர்க்கவும். இன்று எந்த ஒரு முடிவையும் ஆராய்ந்து யோசித்து எடுக்க வேண்டும். திடீரென முடிவுகள் எடுப்பது சில நேரங்களில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். தொழில், பணம், உறவுகள் என எந்த விஷயத்திலும் செயல்படும் முன் சிந்தித்து முடிவெடுப்பது அவசியம். 7. மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து கொள்வீர்கள்.
இன்று உங்கள் எதிர்ப்பாளர்கள் மறைமுகமாக உங்கள் வளர்ச்சிக்கு இடையூறு செய்யலாம். அவர்களின் செயல்களை புரிந்து சாமர்த்தியமாக சமாளிப்பது முக்கியம். அலுவலகம், தொழில், உறவினர் வட்டாரங்களில் சிலர் உங்கள் மீது நல்ல எண்ணம் கொள்ளாமல் இருக்கலாம். எனவே எதிலும் முனைப்புடன் செயல்படுவது சிறந்தது. அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சுவாதி பொருளாதார ஆதாயம் கிடைக்கும். விசாகம் மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து கொள்வீர்கள். இன்று செய்ய வேண்டியவை. தொழிலில் முன்வைத்து புதிய முடிவுகளை எடுக்கலாம். வீடு மாற்றம், நிலம் வாங்குதல் போன்ற விஷயங்களில் திட்டமிடலாம். நறுமணப் பொருட்கள், அழகு சாதனங்கள், நுகர்வோர் பொருட்கள் சார்ந்த தொழில் செய்பவர்கள் இன்று நல்ல வருமானம் காணலாம். விவசாயம், தோட்ட பராமரிப்பு, பண்ணை வளர்ப்பு தொடர்பான முடிவுகளை சிந்தித்து எடுக்கலாம். உங்களை சுற்றி இருப்பவர்களின் உண்மையான எண்ணங்களை புரிந்து கொள்ள முயலுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. ஆராயாமல் எந்தவொரு முடிவையும் எடுப்பதை தவிர்க்கவும். பொது முதலீடுகளில் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. மனதில் எதிர்மறை எண்ணங்களை வளர்க்க வேண்டாம். மற்றவர்களை அதிகம் நம்பி செயல்பட வேண்டாம்.